பிப்ரவரி மாதம் தென்னகத்தில் சுற்றுலா செல்ல வேண்டிய டாப் ஆறு சுற்றுலா தலங்கள். தற்போது இரண்டு நாள் விடுமுறை கிடைத்தால் எங்கே சுற்றுலா செல்லலாம் என நினைப்பவர்கள் பிப்ரவரி மாதம் தென்னிந்தியாவுக்குள் சுற்றி பார்க்க சிறந்த மலைவாச ஸ்தலங்கள் இதோ. ஏராளமான நீர்வீழ்ச்சிகள், சுற்றிலும் பசுமை நிறைந்த ஏரிகள் என சுற்றுலா பயணிகளின் சொர்க்க பூமியாக திகழும் சிக்மகளூரு சமீப காலமாக கர்நாடகாவில் குறிப்பிடத்தக்க ஒரு சுற்றுலா தலமாக இருந்து வருகிறது. காலங்கள் மாறினாலும் ஊட்டியின் அழகு நாளுக்கு நாள் ஏறிக்கொண்டேதான் செல்கிறது. மலைகளின் ராணியான ஊட்டிக்கு எப்போது வேண்டுமானாலும் செல்லலாம் என்றாலும் தற்போதைய சீசன் கூடுதலாக வசீகரிக்கிறது. கோடை விடுமுறை தொடங்கிவிட்டால் கூட்டம் அலை மோதும் கொடைக்கானலை தற்போதே குடும்பத்துடன் சென்று விசிட் செய்யலாம். கேரளா பக்கம் செல்ல நினைப்பவர்கள் எப்போதும் தவறவிடக்கூடாத ஒரு சுற்றுலாத்தலம் மூணார். எப்போதும் பசுமையான சொர்க்க பூமியாக காட்சியளிக்கும் மூணாரை தவறாமல் விசிட் செய்யலாம். கர்நாடகாவில் இருக்கும் கூர்க் அழகிய தேயிலை தோட்டங்கள், பசுமை நிறைந்த மலைப்பகுதிகள் என குடும்பத்தோடு செல்ல சிறந்த சுற்றுலா தலமாகும். ஏழைகளின் ஊட்டி என பெயருக்கு மட்டுமல்லாமல் உண்மையிலேயே குறைந்த பொருட்செலவில் நிறைவான ஒரு பயணத்தை ஏற்காடு வழங்கி வருகிறது. படகு சவாரி, பூங்கா, குழந்தைகளுக்கான விளையாட்டு தளங்கள் என ஏற்காட்டில் சுற்றி பார்க்க நிறைய இடங்கள் உள்ளன.